ஹலோ ஹாய், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக பஞ்சு மிட்டாய்க்கு வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணத்தை நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சு மிட்டாய் வந்து பொதுவாக அதுக்கு அந்த பஞ்சு மிட்டாய்க்கு கலர் கொடுக்கறது எதில் கொடுப்பாங்கன்னா, இயற்கை முறையில் பார்க்கும்போது தாவரங்கள், பழங்கள், பூக்கள் அதோட நிறமியை எடுத்து தான் முன்னாடிலாம் வந்து பஞ்சு மிட்டாய் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் மக்கள் வந்து கலர்ஸ் அதிகமாக விரும்புகிறதால, எந்த பொருள் வாங்கினாலும் கலராக இருக்கணும்னு நினைக்கிறதால பஞ்சு மிட்டாய் கலரும் விற்கிறவங்க மாற்றிருக்காங்க. என்னென்னா, நம்ம நார்மலாக ஒரு ட்ரெஸ்ஸுக்கு போடக்கூடிய ஒரு கலர் இருக்குல்ல, ட்ரெஸ்ஸுக்கு நம்ம என்ன மாதிரியான செயற்கை நிறமியை வந்து பயன்படுத்துவோம், அதே நிறமியை தான் இங்கே இந்த பஞ்சு மிட்டாய்க்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அது பேர் வந்து ரோடமின் பி அப்படிங்கிற ஒரு பஞ்சு மிட்டாய். அதோட நிறமி பேர் வந்து ரோடமின் பி அப்படிங்கிற ஒரு நிறமி. அந்த நார்மலாக நம்ம வந்து இயற்கை முறையில் ஒரு தயாரிக்கப்பட்ட ஒரு நிறமி மூலிமா தயாரிக்கப்பட்ட ஒரு உணவு சாப்பிடும்போது அது வந்து ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளார நம்ம உடம்பு உள்ளார இருந்து அந்த நிறமி வந்து வெளியேறிடும் சிறுநீர் வழியாக. அதே இந்த ரோடமின் பிங்கிற ஒரு நிறமியை நம்ம வந்து அந்த ஃபுட்டு மூலிமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எந்த ஃபுட்டாக இருந்தாலும் சரி, இந்த செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட நிறமி மூலிமா எந்த ஃபுட்டாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது வந்து நம்ம உடம்புக்குள்ளார 45 நாள் அந்த நிறமி வந்து வெளியவே போகாதாம். அதனால் அந்த 45 நாளுக்குள்ளார கல்லீரல் பாதிப்படையலாம், நுரையீரல் பாதிப்படையலாம், அது இல்லாமல் மூளை கூட பாதிப்படையலாம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த நிறமி, இந்த ரோடமின் பிங்கிற ஒரு நிறமியால் ரத்த செல்கள் வந்து ரத்த அணுக்கள் வந்து சேதமடையுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி சேதமடைகிறதால புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம் இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத மொத இந்த பஞ்சு மிட்டாய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிறமி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சது இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது, பாண்டிச்சேரியில் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. என்னென்னா, தெருவில் விற்கக்கூடிய ஒரு பஞ்சு மிட்டாய் வந்து ரொம்ப கலர் கலராக நிறைய கலர்ஸில் வந்து பஞ்சு மிட்டாய் வச்சு விற்றுருக்காங்க. அதை வாங்கி சாப்பிட்ட பஞ்சு மிட்டாய் கலர் கலராக விற்ற உடனே மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வாங்கி சாப்பிட்ருக்காங்க. வாங்கி சாப்பிட்ட உடனே மயக்கம் வந்திருக்கு, வாமிட் வர மாதிரிலாம் இருந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு மக்கள் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதில் இந்த உணவு வந்து இந்த பஞ்சு மிட்டாயை செக் பண்ணுங்கள், இந்த மாதிரி சாப்பிட்றவங்க எல்லாத்துக்கும் பீதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பஞ்சு மிட்டாயை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பி அதனுடைய ரிப்போர்ட்டில் வந்து ரோடமின் பிங்கிற ஒரு நிறமி செயற்கை முறையில் பயன்படுத்துகிறாங்க. அதனால் பாண்டிச்சேரியில் தான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவங்க தான் ஃபஸ்ட்டு பேன் பண்ணாங்களே. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து மெரினா கடற்கரையில் ஒரு 8ஆம் தேதி போல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பஞ்சு மிட்டாய் கடைகளை கிட்டத்தட்ட 1 இல்லை 2 இல்லை 1000 கடைகளை வந்து செக் பண்ணியிருக்காங்க. எல்லா கடைகள்லையுமே வந்து அதிகமான ரிப்போர்ட் என்னென்னா, இந்த மாதிரி டோரமின் பிங்கிற ஒரு நிறமி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த ரிப்போர்ட்டை அனுப்பி பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னென்னா, 2006 தமிழ்நாட்டில் வந்து ஒரு கவர்மெண்ட் சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. என்னென்னா, தரமான தரமற்ற உணவுப் பொருட்களோ இல்லை உணவுக்கு சமைக்கக்கூடிய ஒரு தேவை பொருளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் விற்கிறதுக்கு தடை பண்ணியிருந்தாங்க 2006 சட்டத்தைப்படி. ஸோ அந்த சட்டத்துக்கு கீழே இந்த பொருளை பஞ்சு மிட்டாய் விற்கிறதுக்கு தமிழ்நாட்டில் பேன் பண்ணியிருக்காங்க. இந்த பஞ்சு மிட்டாய்ங்கிற கான்செப்ட்டு, பஞ்சு மிட்டாய்ங்கிற ஒரு பொருள் முதல்ல இந்தியாவில் எந்த ஸ்டேட்லேயுமே இந்த பஞ்சு மிட்டாயை வந்து தயாரிக்கலை, அதாவது கண்டுபிடிக்கல. இது வந்து ஒரு யூஎஸ் ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். 1897ல் மேரிசன் வில்லியம் அப்படிங்கிற ஒருத்தவங்களும், அப்புறம் ஜான் வார்டன் அப்படிங்கிற ஒருத்தவங்களும் சர்க்கரை இருக்குல்ல, சர்க்கரையும் ஒரு நிறமியும் வச்சு ஒரு காற்றால் ஒரு சுற்றி கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த பஞ்சு மிட்டாய். அது வேர்ல்டு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 7-8 கண்ட்ரிக்கு மேலே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு இந்த பஞ்சு மிட்டாயோட ரீச் இருக்குது. ஸோ பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. Thank you.